கணித்துக்கிறீர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அனைத்து பாக்கியங்களையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த துஆவை அல்லாஹ் தாலா நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றான். இதனை நாம் காலை மாலை மூன்று தடவை ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் இம்மை மறுமை அனைத்து பாக்கியங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். கணித்துக்குள்ளே புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதனை உங்களுக்கு கிடைத்த பாக்கியம் அனைத்து மக்களும் கிடைக்கவே அனைத்து மக்களுக்கும் இந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. அல்லாஹ் குரானிலே நமக்கு ஒரு அழகான ஒரு துவாவை கற்றுத் தந்திருக்கின்றான். இந்த துவாவை நாம் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பும் ஒரு தடவை கேட்க வேண்டும். காலை மாலை மூன்று தடவை கேட்க வேண்டும். இந்த மாதிரி கேட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையிலே இந்த உலகத்திலும் மறுமையிலும் உங்களுக்கு அனைத்து பாக்கியம் கிடைக்கும், நரகத்தை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும். அது அனைத்து விதமான நன்மைகளையும் இம்மை மறுமை நன்மைகளையும் உள்ளே பொதிந்த ஒரு சிறந்த ஒரு துவா. இது கட்டாயம் ஒவ்வொருத்தரும் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். அரபியில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லாத பட்சத்தில் தமிழிலாவது என்ன செய்யணுமோ அதனை மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். அந்த துவா என்ன சொன்னு சொன்னால், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தும் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தும் வக்கினா அதாபன்னார். அப்படி இல்லைன்னா ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வக்கினா அதாபன்னார். இது ரெண்டு ஓதிக்கலாம். இது வந்து பிரித்து பிரித்து ஓதுறது. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா, இறைவா எங்களுக்கு இந்த உலகிலே அனைத்து நற்பாக்கியம் தருவாயாக. வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, மறுமையிலே எங்களுக்கு அனைத்து நற்பாக்கியம் தருவாயாக. வக்கினா அதாபன்னார், நரகை நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பாயாக. மூன்று விஷயம். ஒன்றாவது, இந்த உலகத்தில் நமக்கு அனைத்து நன்மை கேட்கின்றோம், மறுமையிலே அனைத்து நன்மை கேட்கின்றோம், நரக நெருப்பை விட்டு பாதுகாக்கின்றோம். இந்த துவாவை அல்லாஹ் தாலா குரானிலே நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றான். ஆகவே அனைவரும் அனைத்து விதமான நன்மை பெறுவதற்கும், அதாவது துவா ஜாமியான்னு சொல்லுவாங்க, அனைத்தையும் உள்கொண்ட ஒரு துவா. அதனால் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், எப்போ நமக்கு ஃபர்து தொழுதாலும் சலவாத் ஒரு தடவை ஓதிட்டு, இதை ஒரு தடவை ஓதிட்டு உங்களுடைய அனைத்து தேவைகளையும் கேட்டுட்டு திரும்ப சலவாத் ஓதி முடித்துக் கொள்ளுங்கள். லா இலாஹ இல்லாந்த சுபானுக்கு இன்னைக்கு தான் மறக்காமல் ஒரு தடவை இடையில ஓதிக்கோங்க, ஒரு தடவை ஓதிக்கோங்க.
அதே மாதிரி காலை மாலை சலவாத்து மூணு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மூணு தடவை, இது மூணு தடவை ஒதுக்கிங்க. மூடிட்டு உங்களுடைய என்ன தேவை அல்லாட்ட கேளுங்க. இது மாதிரி கேட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய இம்மை மறுமை அனைத்து தேவையும் நிறைவேறும். முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நம்ம அல்லாஹ்வுடைய அருட்கடைகளை பெற வேண்டும்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளையை முழுமையாக எடுத்து நடக்க வேண்டும். அந்த நேரம் அந்த நேரத்தில் தொழுக வேண்டும். சுன்னத்தா நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுக வேண்டும். தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபீன் இதை தொழுக முயற்சி செய்ய வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு பெற்றோர் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யணும். கொடுக்கல் வாங்கல் சரியாக இருக்கணும். உண்மையை பேசணும். மற்றவங்க தீங்கிழைக்கக்கூடாது. அது மாத்திரம் இல்லாமல் கெட்ட விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். புறம் பேசுகிறது, மற்றவங்களை திட்டுறது, மற்றவங்களை துன்பம் கொடுக்கறது, அடிக்கிறது, அவங்களுடைய புற பொருளை அபகரிக்கிறது, பொய் பேசுகிறது, சீரட்டு குடிக்கிறது, கு தண்ணி குடிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, சூதாட்டம் ஆடுறது, செய்வினை செய்கிறது, கொலை, தற்கொலை, இவையெல்லாம் பெரும்பாவங்கள். இதுவரை தவிர்த்து கொள்ள வேண்டும். இது மாதிரி நம்ம நன்மை செய்து தீமையை தவிர்த்து இது அனைத்து மக்களுக்கு நம்ம ஷேர் செஞ்சோம்னு சொன்னோம்னா நன்மை ஏவி தீமை தடுத்து கூட்டத்தில் ஆகிவிடுவோம், வெற்றியாளர் கூட்டத்தில் ஆகிவிடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா எதனை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு உங்களுக்கு தருவானாக. வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.